வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் வாங்குறதுக்கு இது ஏற்ற மாதமாக பார்க்கப்படுது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சத்தில் தொட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு சரியாமிச்சது. வெள்ளியோட விலை அதோட உச்சபட்ச விலையிலேருந்து இந்த மாதத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. அதில் பாதி விலையை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் வந்து அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துலையும் சரி கடந்த ஒரு வாரத்தில் வந்து தங்கத்தோட விலை மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்தாவே நீடிக்கிறது. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபதாவே காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நமக்கு எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்றாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் எழுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா விலை மாற்றம் பூஜ்ஜியமாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டாலும் இதுவும் மேலும் கிடுகிடுன்னு சரிய போது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு மூன்றாயிரத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஆறாயிரத்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் கிடுகிடுன்னு சரிய போகுது. ஆல்ரெடி வந்து செம்ம சரிவில் தான் காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆறு லட்சத்து தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. இதே போல் தங்கத்தோட விலை சார் இன்னும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபதாக காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபதாக காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறாம். நூறு கிராம் அஞ்சு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அஞ்சு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்படுது. எட்டு கிராம் நாற்பத்தி ஐந்தாயிரத்துல காணப்படுது. மேலும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை நமக்கு ரெண்டாயிரத்து இரநூத்தி முப்பத்தெட்டு டாலர் தொடர் சரிவில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே மிக கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இப்படி சரியும் காரணத்தால் உலக சந்தையில் தங்கத்தின் விலை கிடுகிடுவென சரிந்து ஒரு அவுன்ஸ் இன்று ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது டாலராக காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்திலும் இதே போல் கிடுகிடுவென சரிய போகிறது.